என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று வரக்கூடிய, இனிமேல் வரக்கூடிய ஆடி பிரதோஷம், ஆடி வெள்ளி, ஆடி 18, ஆடி அமாவாசை எல்லாம் தொடர்ச்சியாக வருது. உங்களுடைய இல்லங்களில் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு உண்டான பச்சி என்னன்னு பார்த்துக்குங்க. உங்களுக்கு பித்ருக்களுடைய வழிபாடு, பித்ருக்களுடைய அனுகிரகம், பித்ருக்களுடைய தெய்வ கடாட்சம், அவருடைய ஆசி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா இருந்தால் நிச்சயம் அவர்களுடைய வழிபாட்டை நீங்கள் வந்து மேற்கொள்ளுங்க. ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேண்டுமா அல்லது முன்னோர்கள் ஓலைவிடும் சத்தம் வீட்டில் வேண்டுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. ஏன்னா உயிரோடு இருக்கும்போது தான் சாப்பாடு சரியாக தந்திருக்க மாட்டீங்க. அவருங்க இறந்ததுக்கு அப்புறமாவது அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைகிற வகையில் அவங்களுக்கு நல்ல சுபகாரியங்களை நீங்கள் பண்ணுங்கள். பிரதோஷ நாளில் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்கள். சிவபெருமானை வந்து நான் ஏற்கனவே எப்படி இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது நான் பதிவிட்டிருக்கேன். அப்படி உங்களுக்கு வந்து சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நான் மீண்டும் ஒரு தடவை இந்த பிரதோஷ வழிபாட்டை பற்றி நான் சொல்கிறேன். அந்த வீடியோவும் நீங்கள் பார்த்துக்குங்க. வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி, ஆடி வெள்ளியில் சிக்குற ஓரையில் பால் சம்மந்தமான, நெய் சம்மந்தமான விஷயங்கள் வீட்டில் சாமிக்கு படைங்க. வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளி, சனிக்கிழமை ஆடி 18. ஆடி 18 அப்படிங்கிறது வந்து சுமங்கலி பெண்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அன்றைய நாள் நீங்கள் 1 கிராம் தங்கம், 1 கிராம் வெள்ளி வாங்கி வெத்தலை, சுப மங்களமான பொருள்களை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது மிகவும் ஒரு சிறப்பான விஷயம். முக்கியமாக அன்றைய நாளே, அன்றைய மாலை, சனிக்கிழமை மாலையும் அமாவாசை வருகிறது, ஞாயிற்றுக்கிழமையும் அமாவாசை இருக்கிறது. அன்று நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை 11 மணிக்கு நீங்கள் கோயிலில் இருந்து வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா மிக ஒரு சிறப்பான ஒரு அம்சம் உள்ள முன்னோருடைய ஆசி பெறக்கூடிய ஒரு நாள். முக்கியமாக தெரிஞ்சுங்க, உங்களுடைய ஜாதகத்தில் மாந்தி சம்பந்தமான பிரச்சனையில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அந்த விஷயம் இந்த ஆன்மீக வழிபாட்டை பண்ண விடாது. அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த ஆடி பிரதோஷம், ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை, ஆடி 18 இதெல்லாம் வந்திருக்கு இல்லைங்களா? அடுத்த வாரம் வந்து ஆடி பூரம் வருது. இந்த ஆடி பூரத்தன்னைக்கு லக்ஷ்மி குபேரருக்கு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கருமாக்களை எல்லாம் தொலைச்சி பாருங்கள். தொடர்ச்சி அந்த 9 நாளும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உங்களுடைய குலதெய்வத்துக்கும் நீங்கள் உங்களுடைய வாசலில், நிலவு வாசலில் அதை தீபமிட்டு வழிபாடு செய்வது எவ்வளவு சிறப்புன்னு பாருங்கள்.
உங்களுடைய தோஷங்களை கழித்து, கருமாக்களை கழித்து, முன்னோருடைய ஆசி பெற்று கடைசியாக இந்த வருடம் ஆடி பூரம் வருது. லக்ஷ்மி கடாட்சத்தை பெறுங்க. லக்ஷ்மி கடாட்சத்தை மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாமல் செஞ்ச ஒரு நல்ல காரியங்கள்னால புண்ணியம் அடைஞ்சு சித்திரகுப்தனுங்கிட்டமும் உங்களுடைய முன்னோர்கள் ஆசி வாங்கியிருக்கீங்க இல்லைங்களா? நான் வீட்டுக்கு போனேன், என் குழந்தைகள்லாம் என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எனக்கு வேணுங்கிறத கொடுத்தாங்க, நான் சாப்பிட்டேன்னு அங்கே போய் சித்திரகுப்தங்கிட்ட சொல்லும்போது யம தர்மராஜாவும் சித்திரகுப்தனும் உங்களுடைய கணக்கில் நல்ல பாவக்கணக்கில் இருந்து உங்களை விடுபட்டு உங்களுக்கு நல்ல கணக்குகளையும் யோகமான பாக்கியத்தையும் அவங்களுடைய ஆசையையும் இந்த ஆடி போகிற தன்னைக்கு நீங்கள் வாங்கலாம். நிச்சயம் இந்த வருடம் இந்த தெய்வ வழிபாடு என்பது ஒரு சிறப்பான நாள். 11 நாள் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த தசாபுத்திகள் எது நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஒரு சில ராசி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.